தினம் ஒரு தகவல், தினம் ஒரு ஞானம். வாழ்க்கையே தியானமாக பார்க்க வேண்டும். எப்படி பார்க்கணும் அப்படின்னு சொன்னா, நாம் பார்க்கும் எல்லோரிடமும் இறைத்தன்மையை மட்டுமே பார்க்க வேண்டும். அவர்களை கடவுள் ஸ்வரூபங்களாக பார்க்க வேண்டும். நானும் கடவுள், நீயும் கடவுள், நான் ஒரு ஆன்மா, நீ ஒரு ஆன்மா. இந்த நிலையிலேயே நாம் வந்து பார்த்து கொண்டிருந்தோமானால் அந்த தியானம் வந்து வாழ்க்கை வந்து தியானமயமாகவே இருக்கும். இன்னொன்று, விரோதிகளிடமிருந்து கூட எல்லாருக்கும் ஏதோ ஒரு விரோதிகள்ன்றது இருப்பாங்க. அந்த விரோதிகளிடம் கூட நாம் ஒரு இறைத்தன்மையை பார்க்க வேண்டும். எதிலுமே எந்த ஒரு பொருளை பார்க்கும்பொழுதோ, ஒரு மனிதனை பார்க்கும்பொழுதோ, எந்த ஒரு மனிதனாக இருக்கட்டும், பாரபட்சம் பாராமல் நம்ம என்ன பண்ணிடுவோம், அவங்க படித்தவங்க, அவங்க ஏழை, அவங்க பணக்காரர், ஒவ்வொருத்தரையும் ஒவ்வொரு விதமாக பார்ப்போம். அவங்க ரொம்ப சாதாரண வேலை பண்ணுறாங்க, நான் ரொம்ப நல்ல வேலை செய்கிறேன், நான் ரொம்ப படிச்சிருக்கேன் நல்லா, அவங்க படிக்கவே இல்லை, இப்படியே நம்ம பார்த்து கொண்டு இருப்போம். இது தவறு. நம்ம என்ன பண்ணணும், ஒவ்வொருத்தர்கிட்டையும் ஒவ்வொரு தனித்தன்மை உள்ளது. எல்லோரிடமும் அந்த இறைத்தன்மையை பார்க்க வேண்டும். அந்த ஒவ்வொரு விஷயத்திலும் ஒரு இறைத்தன்மை இருக்கிறது, யாரும் தவறானவர்கள் அல்ல அப்படின்ற ஒரு புரிதலோடு நாம் ஒவ்வொருத்தரையும் பார்க்க வேண்டும். அப்படி பார்க்கும் பொழுது அவர்களிடம் இருக்கும் தவறுகள், குற்றங்கள் நமக்கு தெரியாது, தெரியாமல் செய்கிறார்கள், கண்டிப்பாக மாறுவார்கள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அவங்களை பார்க்கும் விதமே நாம் மாற வேண்டும். அப்படி மாறும் பொழுது நாம் அப்படி நடந்து கொண்டோமானால் அவர்கள் நிச்சயம் ஒரு நாள் மாறுவார்கள். நம்பிக்கையோடு நாம் இருப்போம். இந்த குணங்கள் வரவணும். ஒருத்தரை பார்த்து ஒரு இறைத்தன்மையோர ஒரு கடவுள் ஸ்வரூபமாக நாம் பார்க்க வேண்டும் என்னால் நாம் வந்து சக்தி மிக்கவர்களாக இருக்க வேண்டும். வாழ்க்கையே தியானமாக பார்க்க வேண்டும் என்றால் நாம் நம்மிடம் ஆற்றல் இருக்க வேண்டும். அந்த ஆற்றல் வர வேண்டும் என்றால் தொடர்ந்து தியானம் செய்ய வேண்டும். நிறைய நேரம் தியானம் செய்யும் பொழுது நமக்கு எல்லோரிடமும் ஒரு ஒரு இறைத்தன்மை இருப்பதை உணரலாம். நாம் தொடர்ந்து தியானத்தை செய்வோம். நன்றி.